கோவையில் மனிதநேய மக்கள் கட்சி மதுவை கொட்டி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை உக்கடம் வள்ளியம்மை பேக்கரி முன்பு பூர்ண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி மனிதநேய மக்கள் கட்சி மது கொட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மனிதநேய மக்கள் கட்சி கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பாக தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் இப்ராஹிம் தலைமையில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக தமிழகம் முழுவதும் ஜூலை இரண்டாம் தேதி பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக கோவையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பதாதைகள் ஏந்தி மதுவை கீழே ஊற்றி கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் இதில் சிறப்புரையாற்றிய பழனி ஃபாரூக், மனிதநேய மக்கள் கட்சி தலைமை கழக பேச்சாளர் அக்பர் அவர்கள், மமக மாநில பிரதிநிதி மமக மாவட்ட தலைவர் சர்புதீன், தமுமுக மாவட்ட செயலாளர் முஜிப் ரஹ்மான், மமக மாவட்ட துணைத் தலைவர் டி எம் எஸ் அப்பாஸ் ஆகியோர்கள் கண்டன உரை நிகழ்த்தினார்கள்.
மக்கள் வாழ்வை சீரழிக்கின்ற மதுக்கடைகளை மூடிவிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, மகளிர் உரிமை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. டாஸ்மாக்கை இழுத்து மூடு. அமல்படுத்து, அமல்படுத்து, மது விலக்கை அமல்படுத்து, நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்து,
முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
சாராய சாகுபடி தடுத்து நிறுத்து,
சாராய சாவரை தடுத்து நிறுத்து.